சார் வாங்க. இப்போ நாம் என்ன கேட்டாலும் வெளிப்படையாக உண்மைத்தன்மையோடு யதார்த்தத்தை திருக்குமார் அவர்கள் பேசியிருக்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பேசியிருக்காரு. பட் ஆனால் என்ன விஷயம்னா, கண்டிக்க வேண்டிய விஷயத்த இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு பதவியேற்ற ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலே மத ரீதியாகவோ அல்லது வேறு பாகுபாடு க கருதியோ பேசுவது, அது மாதிரி நடத்தையில் ஈடுபடுவது என்பது முற்றிலும் எதிரான ஒன்றாக நம்ம அரசமைப்பு சட்டம் தெளிவாக காட்டியிருக்கு.
சரி,
இந்தியா அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும். பாபா இப்போ நண்பர் சொல்கிறது ஹிஸ்ட்ரியில் பெரிய வல்லுநர்னு அவர் சொல்லிக்கிறார், நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறாரு, நானும் சில புத்தகங்கள் படிச்சிருக்கேன், அது வேறு விஷயம்.
ஆமாம் ஆமாம்
பாபர் வெளியிலேருந்து வந்தாருங்கிறது வந்து என்னென்னா மங்கோலியா, அவங்கெல்லாம் ம மங்கோலியர்கள்.
ஆமாம். குள்ள நம்ம நாடு கிடையாதுல்ல, அவுட்டர் தானே
எப்படி அப்போ இந்தியான்னு எங்கே இருந்துச்சு?
சார். அது எல்லாம் ஒன்றா அந்த ஹால்.
இல்லை எப்படி சார் இருந்துச்சு, எங்கே இருந்துச்சு இந்தியான்னு?
அந்த வாதம்லாம் பண்ண முடியாது. அந்த வாதம்லாம் பண்ணவே முடியாது.
அப்போ நீங்கள் பாண்டியரும், நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா பாண்டிய சேர சோழ பாண்டியர் தான், இங்கேயும் அந்த பிரச்சனை வரும், சாளுக்கியர்கள் பிரச்சனை வரும்.
ஆமாம், அது நம் ஆ சரி. இணைக்கு முன்னாடி தனி நாடுகள் சிற்றரசு.
இருங்க, விஜயநகர பேரரசு காலத்தில் எடுத்தோம்னாக்கா அப்பயும் பிரச்சனை வரும்.
சரி, ரைட்.
குப்தர்கள் மௌரியர்கள் ஆட்சி காலம், மௌ மௌரியர்கள் வந்து சூத்திரர்கள்.
ம்
நீங்கள் நீங்கள் வந்து எந்த வம்சமும் ஒரே வம்சம்னு நீங்கள் சொல்ல முடியாது. இப்போ பாபர் இங்கே வர்ற போது அவர் இஸ்லாமிய மதத்தில் இணைக்க இணைந்தார். அவர் அதை விரும்பி, அவர் வந்து அரேபியாவிலேருந்து வந்தவர் இல்லை, அதுக்காக நான் சொல்ல வர்றேன்.
ம் ம்
மொகல், அதுதான் முகலாயர்கள்னு வந்தது.
மங்கோல் மொகல், மங்கோலி மொகலி மொகல்.
மங்கோல் அதுதான் முகல். ஆமாம், நீங்கள் இந்த முகல் வந்து அங்கே கிடையாது, எங்கே அரேபியாவில் கிடையாது, அப்படியான ஒன்று தான்.
அது கிடையாது, அது வேறு.
அப்போ நீங்கள் வந்து இவங்க வந்தேரிகள்னா நான் கேட்குறேன், இந்தியாவில் எயிட்டி பர்சன்ட் எல்லாம் மைக்ரண்ட் தான். Eighty percent of the total people. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆரியர்கள் இங்கே மைக்ரண்ட் ஆகிருக்கான்.
கரெக்டு. ஆமாம்,
அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா இன்னும் பலது இருக்கும். உண்மையிலே இது நாவலந்தீவு பழைய பேரில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நாவலந்தீவு இங்கே இருந்தது யாருன்னா பூர்வகுடி மக்கள் மட்டும்தான் இருந்திருப்பாங்க.
இந்த மண்ணுக்கு சொந்தமானவர்கள் பூர்வக்குடி.
பூர்வகுடி மக்கள் தான் திராவிடர்கள், குறிப்பாக இப்போ இருக்கிற ம மலை வாழ் பழங்குடி மக்கள், மீனவர்கள், இந்த மாதிரியான ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவங்க தான் இருந்திருப்பாங்க.
பூர்வக்குடிகள் யார்? திராவிடர்களா? திராவிடர்கள், ட்ரைபல். ம் மீ
அப்படி வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக இனக்கலப்பு நடந்து எல்லாம் இனக்கலப்பாகி அதையும் மீறி பல கலப்புகள் வந்து மொழி கலப்பு வந்து
எனக்கலப்பாயிட்டு. அப் அப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன், எனக்கலப்பு நடந்தது ஆரியர்கள் பிராமணர்களையும் நடந்து போச்சு, திராவிடர்களும் ஆரியர்களும். அப்போ மறுபடியும் மறுபடியும் நீங்களாம் வெளிநாட்டில் இருந்து வந்தீங்க, வெளிநாட்டில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அது வெறுப்பு தானே?
எல்லாத்துலையும் நடந்து போச்சு. இல்லை, நீங்கள் ஒரு இதை முன்வைக்கிற போது இல்லை ஒரு நீங்கள் ஒன்றை முன்வைக்கிற போது ரெண்டாவது ஒரு வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
அது வெறுப்பு தானே? இப்போ முஸ்லீம்களை பேசும்போது வெறுப்பு.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி அது ஏன் கட்டிப்பட்டு போணுச்சு ஜாதியா? அப்போ உயர் ஜாதியில் இருக்கிறவங்கெல்லாம் ஏன் இப்படி நிற்குது, அதுக்கு அடுத்து இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் ஏன் இப்படி இருக்குங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை? அதுதானே நம்ம அதை வந்து ஒரு சித்தாந்த அடிப்படையில் பிரித்தாளுகிற சூழ்ச்சியாகத்தானே பண்ணாங்க.
சரி
ஒரு அன்சைன்டிஃபிக் மெத்தடை மனிதர்களை பாகுபடுத்துகிற ஒன்றாக தானே காஸ்ட் சிஸ்டம் அது வந்துச்சு.
சரி
ஆரம்பத்தில் அது தொழில் பிரிவாக இருந்துச்சு, பின்னாடி எல்லாருமே பிரிக்கிற ஒன்றாக யாரோடும் யாரும் கலந்து பழக முடியாத ஒரு சமூகமாக மாற்றிய கொடூரத்தையும் அதை செஞ்சிருக்குல்ல.
சரி சரி
ஏன்னா அந்த விஷயத்தில் வர்ற போது அப்போ சமூக நீதி கண்ணோட்டம் வருது. அப்படி இணைத்து பார்க்க வேண்டும்.
சரி
என்ன விஷயம்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அது மிக தெளிவாக சொல்லியது இந்தியர்கள் தான், அதில் இஸ்லாமியராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒன்று தான்.
சரி சரி
ரெண்டாயிரத்தி ஆறில் நண்பர் சொன்னது மாதிரி இன்டர்ஸ்டேட் கவுன்சில், மோடி பத்தாண்டில் ஒரே ஒரு முறை தான் அது கூட்டியிருக்காரு.
சரி,
ஏன்னா இன்டர்ஸ்டேட் கவுன்சிலை பற்றி இவர் கவலையப்படுறதில்லை, கூட்டுறதும் இல்லை. அதே மாதிரி நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலையும் கூட்டுறதே இல்லை. அதையெல்லாம் இவங்க கூட்டவே மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி தான் கூட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது கூட்டப்பட்ட போது மன்மோகன் சிங் பேசிய பேச்சு. ஏன்னா அப்போதான் சச்சார் குழு ஃபைண்டிங்ஸ் வருது.
ஆமாம் ஆமாம், சாஜன்
ராஜேந்திர சச்சார், அவர் வந்து இஸ்லாமியர் இல்லை நண்பரே, பீகார்காரரு, ஒரு நீதிபதியாக இருந்து பட்டவர், முற்போக்கானவர்.
பீகார் நல்ல ஒரு
அவருடைய இதில் என்னன்னா, இஸ்லாமியருடைய வாழ்க்கை சமூக ரீதியாக கல்வி ரீதியாக தலித்துகளை விட பின்தங்கி இருக்கிறார்கள்.
ஆமாம் சச்சார் கமிட்டி.
தரவுகளோடு எல்லாம் எடுத்து வைக்கப்பட்டது.
ஆமாம், சங்கராத் மிஸ்ராவும் சொல்கிறாரு, சச்சாரும் சொல்கிறார்.
ரங்கநாத் மிஸ்ராவும் சொல்றாரு, சொல்றாரு. அதுல கூடுதல் பொறுப்பு என்னன்னா, கூடுதலான விஷயம் என்னன்னா, இந்த டேட்டாஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி கொண்டு வர்றாங்க, ஒரு பப்ளிக் ஃபோரம்ல வைக்கிறாங்க.
சரி, கொண்டு வராங்க. எஸ், வட இந்தியாவில்
அப்ப அதை ஒரு கவர்மெண்ட்டை அட்ரஸ் பண்றதா இல்லையா? அதுக்காக தான் மன்மோகன் சிங் சொன்னாரு, வளங்களை எல்லாம் பகிர்ந்தளிக்கணும். வளங்களை பகிர்ந்தளிக்கணும்னு சொல்றது வந்து எக்கனாமிக் டெமோக்ரஸி. அது நம்ம அரசமைப்பு சட்டத்திலே இருக்குங்க, அது இருக்குங்க.
எல்லாருக்கும் எல்லாம் எல்லாம் அது உண்டு, எல்லோருக்கும் எல்லாம்.
அதனாலதான் மொனோபோலி, ஆன்டி மொனோபோலி ஆக்ட் வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுலயே.
எக்ஸ்
நீங்க மோடி சரியா தான் புரிஞ்சுக்கிட்டு அதை எதுக்குறாரு. ஏன்னா இப்போ வந்து அதானி அம்பானிகள் தான் இன்னைக்கு வளர்ந்துருக்கிறாங்க. நாளைக்கு அந்த வளங்களை பிரிக்கணும்னு சொன்னா அரசு யாருக்கு உதவுகிறது, யாருக்கு கொள்ளைப்புறமாக நின்று கவரி வீசி கொண்டிருக்கிறது, யாருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்குது, யாருக்கு எதிராக இருக்கிறது? நீங்க வரி வருவாய்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கூட இன்டைரக்ட் டாக்ஸ் தான் அதிகம். ஜிஎஸ்டி உட்பட இன்டைரக்ட் டாக்ஸ் அதிகம். வெல்த் டாக்ஸ், பணக்காரர்கள் கட்டுற வெல்த் டாக்ஸ் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மிடில் கிளாஸ் சேலரி செக்ஷன் கட்டுற அந்த இது முப்பது பர்சன்ட் அப்படியே இருக்கு, இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஸ்லாப் இருக்கு. கார்பரேட் டாக்ஸ் கிட்டத்தட்ட இல்லாமே போச்சு. ஒரு முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் இருந்தது முப்பது பர்சன்ட் ஆகி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
அதுவும் புதிய கம்பெனி நீங்க தொடங்கினீங்கன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்டாக குறைச்சிட்டாங்க.
பதினஞ்சு தான் ரொம்ப கம்மி நீங்கள் சொல்கிறது கரெக்ட்.
ரொம்ப கம்மி, உலகத்தில் எந்த நாட்டிலையும் இல்லை.
ஸ்டார்ட் அப்லாம் நிறைய.
இப்படி ஸ்டார்ட் அப் கம்பெனிஸுக்கு அப்ப இப்படி பெரும் நிறுவனங்களுக்கும் பணக்காரர்களுக்கும் வாரி வாரி வழங்குகிறது.
ஆமாம், ஸ்டார்ட் அப்ஸ்.
நீங்க வங்கி கடன் எடுத்துக்கிட்டா கூட இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரா கடனாக பண்ணியிருக்குது.
சரி சரி
அப்ப இப்படி மொத்தமா செய்றீங்க. கல்வி கடன் ஒரு பதினோராயிரம் கோடி ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கடன் வாங்கினது. விவசாய கடன் ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்குள்ள வரும் இந்தியா முழுக்க. இதை பற்றி கவலைப்படலை. அப்ப இந்த வளங்களை எல்லாம்னு சொல்றது என்னன்னா, பெரும் நிறுவனங்களுக்காக மட்டுமே செயல்படுகிற ஒரு அரசு, அவர்கள் மட்டுமே நீங்க வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு டாக்ஸ் போடணுங்கிறேன். ஒரு முற்போக்கான அரசுன்னா பெரும் நிறுவனம் மீது தான் டாக்ஸ் போடணும். அமெரிக்காவில் ஏன் நாற்பது வருஷம் போட்டிருக்கான்ல, ஐரோப்பிய யூனியன் முழுவதும் எல்லா நாடுகளிலும் நாற்பது வருஷம் போட்டிருக்கான்ல.
இப்போதான் போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல முன்னிலேருந்தே போட்டிருக்காங்க, முன்னிலேருந்தே போட்டிருக்காங்க.
என்னமோ போட போகிறாங்க. முன்னால் நாற்பது முப்பது தான்.
இப்ப இருபத்தி ரெண்டு பர்சன்ட் நீ ஏன் குறைக்கணும்? இது கேள்வியா வருமா இல்லையா?
சரி,
வராக்கடன்களாக மாற்றி ஏன் வங்கிக்கு நஷ்டத்தை நீங்க ஏற்படுத்தணும்? அந்த பணம் இருந்துச்சு நாளைக்கு நாட்டு வளர்ச்சிக்கு மற்ற விஷயங்களுக்கு பயன்படும்ல.
ரைட்.
அப்ப இந்த வளங்களை எல்லாம் பொதுவாக்கணும், பிரித்துக் கொள்ளணும் என்பது அரசமைப்பு சட்டத்தின்படி உள்ளது.
அந்த அடிப்படையில் இல்லை, அந்த ரீதியாக
அதை நீங்க மத ரீதியாக மத ரீதியாக வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலம் நீங்க அதை வென்ற வெல்லணும்னு வர்றீங்க.
சரி.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இல்ல ஒண்ணே ஒன்று
இப்போ இப்போ ஐயா குமார் என்ன சொன்னாங்க, எல்லா அரசியல்வாதிகளும் இந்த திடுகிடுத்தனங்களை இந்த போலரைசேஷன் பண்றது, அதுல மோடியும் ஒன்றும் விதிவிலக்கல்லைன்ன மாதிரி அவர் சொல்லிட்டார்.
இல்லை, அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
ஐயா சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்கள் என்ன பரப்புரை மேற்கொண்டீங்க? குஜராத் போக்ரம் நடந்தது, குஜராத் இனப்படுகொலைன்னே வர்ணித்தார்கள். ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இஸ்லாமியர்கள், இன்னைக்கு வரலையும் பில்கிஸ் பானு பிரச்சனை இன்னைக்கும் இருக்குல்ல, நீர் புத்து நெருப்பாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் மூற்றி அந்த அந்த மாதிரி வெறுப்பு அதிகம் இருந்த இடத்திலேயே, கலவரமாக இருந்த இடத்தையே முதலமைச்சராக இருந்தவர் அதையெல்லாம் மாற்றி வளர்ச்சியை மட்டுமே காட்டி குஜராத் மாடல்னு சொல்லி தான் நீங்கள் வந்தீங்க பதினாலுல.
பேசு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலில்
அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாலு வந்தீங்க, வளர்ச்சி பிம்பம் தானே சொல்லப்பட்டது.
நம்ம ரெண்டாவது
இப்போ ஏன் வளர்ச்சி பிம்பத்தை தூக்கி எறிந்து விட்டு ஏன் மதவெறிக்கு மறுபடியும் போறீங்க? ஏன்னா நீங்க எதுவுமே செய்யல, நீங்க எதுவுமே செய்யல, நாட்டை வளர்க்கல, பொருளாதாரம் வளர்க்க வரல.
ரெண்டா பேசுவோம் ரெண்டா பேசுவோம் ரெண்டா இடைவேளைக்கு
டபிள்யூடிஓ சொல்லுது, உலகம் முழுவதும் வேலை இல்லாத இளைஞர்கள் இருபத்தி அஞ்சு வயதுக்கு முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள்ல எழுபத்தி ரெண்டு விழுக்காடு இந்தியாவில் இருக்கான்றான்.
சரி ரைட்
இதை விட கேவலம் என்ன இருக்கு?
பேசுவோம்.
வேலையில்லா திண்டாட்டத்தின் உச்சத்தில் இருக்குது. அதற்கு செய்ய வேண்டிய அரசு எதையும் செய்யவில்லை. ஆனால் அவர்களை, அந்த இளைஞர்களை மத ரீதியாக ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொண்டு ரத்தம் குடிக்க வைக்கிற ஒரு நரி தந்திரத்தை வாக்குக்காக, இதுதாங்க பியூர்லி பாத்தீங்கன்னா வாக்குக்காக ஓட் பாலிடிக்ஸ் பண்றது இதுதான். பத்து வருஷத்துக்கு ஒரு முறை டபுள் ஆகும் இந்தியன் நம்ம ஜிடிபி.
காங்கிரஸ் காங்கிரஸ் பீரியட்ல என்னங்க கார்பரேட் டாக்ஸ்?
மோடி ஆட்சி காலத்துல தான் மோடி ஆட்சி காலத்துல தான் ஆகல அது.
சரி
காங்கிரஸ் காங்கிரஸ்
இது வந்து வனகரியாவில இருந்து அவ்வளோ பொருளாதார நிபுணர்கள் சொல்லிட்டாங்க.
சொல்லுங்க குமார் சார், என்ன சொல்ல வந்தீங்க?
காங்கிரஸ்
இப்போ தோழர், இப்போ என்னன்னா இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை இப்போ பெரும் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷனுடைய அடிநாதமாக இப்பொழுது வரக்கூடிய கருத்துக்கள் நானூறு சார்சோ ஆப்கி பார் மோடி சர்க்காரை சேர்ந்து ஐயா சொன்ன மாதிரி இதில் சார்சோலாம் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறாரு. இதை இந்த இடஒதுக்கீடு விவகாரத்தெல்லாம் இணைச்சி சொல்லுங்க, எந்த நிலைமை கொஞ்சம் வேகமாகவே சொல்லுங்க.
நீங்க ஆப்கி என்ன சொன்னீங்க சார்?
ஆப்கி பார் மோடி சர்க்கார் சார்சோ
ஆப்கி பார் மோ மோடி சர்க்கார்.
பார்
சார்சோ பார்.
நம்ம நம்ம கோயம்புத்தூர்ல சாக்கோ பார்னு கோஷம் போட்டது மாதிரி தான் ஆயிடுச்சு.
அச்சா, சார்சோ பார்னா நானூறு சார்.
இல்லை, எதையுமே
ஹிந்த்
சாக்கோ பார்னா ice cream, ice cream, ice cream.
ட்ரைவியலைஸ் பண்ணுறது தான் கம்யூனிஸ்ட்களுக்கு கொள்கையாக இருக்குது.
கொஞ்சம் வாசுதேவ் சார், நீங்கள் பேசும்போது நீங்கள்
எல்லாத்தையுமே ட்ரைவியலைஸ் பண்ணுறது தான்
சார்
பேசும்போது கொஞ்சம்
கொள்கை.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க ஐயா, கொஞ்சம் பேசிட்டு வாசுதேவ் சார் உங்கள்கிட்ட வர்றேன்.
அமைதியாக இருந்தேன், என் டைமு பேசிடுறேன். ஆமாம், வலதுசாரிகளுக்கு இதே வேலை, அடுத்தவங்க நேரத்தை திருடுவது
இப்போ ஐயா கொஞ்சம் இப்போ இன்னும் சார் இன்னொரு
சார்சோ பார்க்கும் சாக்கோ பார்க்கும்
தான் வேலை.
பதினைந்து பதினைந்து நிமிடம் தான் இருக்கு.
டிஃபரன்ஸே தெரியல.
பதினைஞ்சு நிமிடத்தில் வேகமாக பேசுங்க
இல்லைங்க, சார்சோ பார்க்கும் சாக்கோ பார்க்கும் டிஃபரன்ஸ்
அதான் அதாவது என்னன்னா,
சார்.
தெரியலங்கிற.
கோஷத்தை நான் சொன்னேன், எனக்கு தெரியாம இல்லை, அது ஐஸ்கிரீம்.
ஆ லெனின் லெனின் பேசுங்க சார், சொல்லுங்க, பேசுங்க.
அது என்னமோ விருதம் உலகத்திலேயே இது மற்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு அது என்ன விஷயம்னா, இடஒதுக்கீடு என்பது இன்று நேற்றல்ல.
டைம் டைம் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனா டைம் இருக்காது. ஆ ஆ
இந்தியாவில் நம்ம நண்பர் பாண்டியன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாடு தான் அதில் தலைமை.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம், டாப் மோஸ்ட்
இந்த இடஒதுக்கீடுனால என்ன மாற்றம் வந்திருக்குன்னா, கல்வியில், மருத்துவத்தில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில் எல்லாவற்றிலும் ஒரு யூரோப்பியன் ஒன்றிய நாடுகளுக்கு உகந்த அளவுக்கு தமிழ்நாடு வளர்ந்துருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நீங்கள் ஒப்பீட்டு அளவுக்கு பீகாரும் தமிழ்நாடும் ஒரே அளவு தான். இன்னும் சொல்ல போனால் ஊபியும் தமிழ்நாடும் ஒரே அளவு தான். அது ஏன் அப்படியே இருக்குது, இது ஏன் அப்படியே இருக்குன்னா இதுக்கு இடஒதுக்கீடு தான். அப்போ ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் அது அது நிச்சயமாக வளர்ந்துருக்கு.
இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் மெக்கானிசம்.
இப்போ இதனுடைய விளைவு என்னென்னா, ஒரு இது இப்போ நீட் வர்றதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த மருத்துவத்தில் அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீடு பிரிவு, முப்பத்தி ஒரு பர்சன்ட் பொது. இந்த பொது பிரிவிலையும் இடஒதுக்கீடு பிரிவினர் சார்ந்தவர்கள் தான் பொது பிரிவிலையும் வருவாங்க. இந்த இடஒதுக்கீடு வேலை செஞ்சிச்சு. ஐந்து பர்சன்ட் தான் இந்த சோகால்டு சிந்தனைவாதிகள்லாம் வர முடிஞ்சிச்சு.
ஆதிக்க இடம்
ஆதிக்க இனம் நான் சொல்ல மாட்டேன். இந்த காலங்காலமாக கல்விக்கு தாங்கள் தான் குத்தகைன்னு சொன்னவங்கெல்லாம் ஐந்து பர்சன்ட் தான் வர முடிஞ்சிச்சு.
இப்போ இந்த
அப்ப இந்த இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு அறிவுபூர்வமான தேடலையும் அறிவுபூர்வமான வளர்ச்சியையும் பொருளாதார வளர்ச்சியையும் வேலைவாய்ப்போடு இணைந்த அவர்களுடைய பார்வையும் விரிவடைய வைத்திருக்குங்கிறது தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணம். இடஒதுக்கீடு என்பது இந்திய அளவுலையும் பேரலையை ஏற்படுத்தியது. எனவே தான் ஆர்எஸ்எஸ் அதனுடைய ஆரம்ப காலத்திலேயே சதுர்வர்ணா is scientific என்று சொன்ன இயக்கம், சாதிகள் அப்படியே இருக்க வேண்டும் என்பதுதான். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தான் இருந்தாங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரையை எதிர்த்து களமாடியது ஆர்எஸ்எஸும் ஏபிவிபி மாணவர் அமைப்பும் தான்.
ஆமாம், எண்பதுல
பாஜக இதுவரையும் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக இன்று வரை எந்த தீர்மானமும் போட்டதில்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒன்று இருந்துச்சுன்னா காட்டுங்க. இப்போ கூட தனியார் துறையில் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கையை காங்கிரஸ் உட்பட இடதுசாரிகள் உட்பட திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து மாநில கட்சிகளும் வைத்திருக்கிறோம். ஏன் பாஜக தனியார் துறையில் இடஒதுக்கீடு பற்றி பேச மாட்டேங்குது? ஏன் பேச மறுக்கிறது? உண்மையிலேயே ஓபிசி பிரதமர் அவர் இருந்தால் தொண்ணூற்றி ரெண்டு வரலையும் அவர் அவருக்கு சொந்த ஜாதி ஓபிசியில் இல்லை, உயர் ஜாதியில தான் இருந்தது.
இருந்தார்.
மோத்காஞ்சுங்கிற அந்த கம்யூனிட்டி தொண்ணூற்றி ரெண்டு வரலையும் உயர் ஜாதியில் இருந்தது. ஏன் அது அது வந்து ஓபிசி இது பட்டியலில் கொண்டு வந்து பின்னாடி இதற்காகத்தான் இது செய்திருப்பார்களோ? ஏன்னா எப்பயுமே வலதுசாரிகள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே ஐந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகான அரசியல் எழுதுவார்கள். அந்த வகையில் தான் கொண்டு வரப்பட்டு இப்போது ஓபிசியாக காட்டப்படுகிறார். எனவே அந்த வகையில் பார்க்கிற போது அதற்கான என்ன ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள்? இன்னைக்கு ஒரே ஒரு உதாரணம், நானூற்றி ஐம்பது இடத்துல அவங்க நிற்கிறாங்கன்னு பெருமையாக சொல்றாங்க. இந்த நானூற்றி ஐம்பது இடத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூறு உயர் சாதியினருக்கு வழங்கப்பட்டிருக்கு நாடாளுமன்ற தொகுதி, கிட்டத்தட்ட முந்நூறு கிட்ட.
டிக்கெட் டிக்கெட்டா
காங்கிரஸ்லயோ மற்ற கட்சிகளோ எடுத்து பார்த்தீங்கன்னா இது மிக மிக குறைவு. நானூறு கிட்ட உயர் சாதியினருக்கு மட்டுமே கொடுத்திருக்கிற ஒரு கட்சி. யூபியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பது தொகுதிகளை நீங்கள் எடுத்து பாருங்க, அறுபத்தி ஐந்து உயர் ஜாதிக்கு வழங்கப்பட்டிருக்கு. எங்க உங்க சோசியல் இன்ஜினியரிங் பிஜேபியில் பிஜேபியினுடைய கேண்டிடேட்டை நான் சொல்றேன்.
பிஜேபிக்கு பிஜேபிக்கு அதான்
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு இதை தான் அவங்க செய்திருக்கிறார்களே தவிர இந்த தேர்தலில் நான் சொல்றேன் கேண்டிடேட் கணக்கை நீங்க எடுத்து பாருங்க, அதுல கூட உயர் சாதியினருக்கு தான் இருக்கு.
இந்த தேர்தல்ல
பெண்களை பத்தி நிறைய பேசுனாங்க. நண்பர் கூட சொன்னார், நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு தமிழ்நாட்டு பெண்கள் தான் வேலைக்கு போறாங்க. ஆனா பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றி விட்டோம். ஆனா எப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் வரும்.
அப்பயும் வராது, அதுக்கப்புறம் வராது.
அப்பயும் அப்பயும் நீங்க சொல்ற மாதிரி அந்த இதெல்லாம் மாற்றி அமைத்து பின்னாடி வரணும். ஆனா இந்த காலகட்டங்களில் இதற்கான என்ன ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள்? அப்போ எல்லாமே நீங்க வைத்து பார்க்கிற போது ஒவ்வொன்றும் வாக்குகளை வலிந்து பெறுவதற்கு ஒவ்வொரு சமூகத்திலையும் ஆள் பிடிப்பு பிடிக்கிறார்களே தவிர அந்த சமூகத்தை எம்பவர் பண்ணுவதற்கு அந்த சமூகத்தில் கல்வி இடஒதுக்கீடு அந்த வளர்ச்சி. ஏன்னா இன்னைக்கும் பேன் ஆன் ரெக்ரூட்மெண்ட் மத்திய அரசுல இருக்கு. அதனால முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. வங்கித்துறை உட்பட ரயில்வே உட்பட பொது நிறுவனங்கள் உட்பட அனைத்திலும் இருக்கு. இந்த முப்பது லட்சத்துல எத்தனை பேர்? இருபத்தி ஏழு பர்சன்ட் எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் ஓபிசி கிடைக்கும். தலித்துகள் ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் போட்டு பாருங்க.
மொத்தத்தில் நாற்பத்தொம்பது சதவீதம் போடுங்க.
ஆமா, ஐம்பது சதம் போடுங்க.
ஆ நாற்பத்தி ஒன்பது சதவீதம்.
அதெல்லாம் ஏன் வரல? எனவே இந்த இடஒதுக்கீட்டை எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுக்கல. இந்த இடஒதுக்கீடு தான் ஓ ஓபி இது இடபிள்யூஎஸ்சிங்கிற உயர் சாதியினர் அரிய வகை ஏழைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்க ஸ்டேட் பேங்க் பேங்க் எம்ப்ளாயிஸ் இதுல வெளியிட்டு இருக்கிறாங்க நூ ஆயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு.
அரியா எட்டு லட்சம் எட்டு லட்சம்.
அதுல எங்கெல்லாம் கட் ஆகுதுன்னு பாருங்க. பதினைந்து விழுக்காடு ஒன்றிய அளவுல கொடுக்க வேண்டியது தலித்துகளுக்கு பதினோரு பதினாலு பதிமூணு பர்சன்ட் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஏழு புள்ளி அஞ்சு ஆறு புள்ளி அஞ்சு தான் கொடுக்கப்பட்டிருக்கு மலைவாழ் பழங்குடி. இருபத்தி ஏழு சதம் இருக்க வேண்டியவங்க இருபத்தி ஒரு சதம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா பொது பிரிவுல நாற்பது இருக்கணும், ஐம்பது சதத்துக்கு போகுது. இந்த பத்து பர்சன்ட் தனியாக கொடுக்குறாங்க.
ஏன்னா அது எனக்கு புரியல. ஐம்பதுக்கு மீளக்கூடாதுங்கும் போது பத்து சதவீதம் இடபிள்யூஎஸ் எப்படி கொடுக்க முடியுது? அதுக்கு ஒரு சார், அதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்கல்ல, நூற்றி மூணாவது சட்ட திருத்தம்.
அதுதாங்க ஒரு அரிய வகை தீர்ப்புங்க. ஆமா,
அது கொண்டு வர்றதுக்கு பிஜேபிக்கு என்ன அவசரங்கிற கேள்வி
அது அது என்ன சமூக நீதி பார்வை? இது இது ஒண்ணு இல்ல, ஒரு ஜாதி இல்ல, நான் தான் சொல்றேன்.
சார், ஒரு ஜாதிக்கு இல்லை சார், அந்த பத்து எழுபத்தி மூணு
இல்ல.
இல்ல,
ஆமா ஆமா ஆமா
சமுதாயம் இருக்கு.
இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு
அதை நீங்க அப்படி
இல்ல இல்ல
என்பது இல்ல இல்ல
பார்க்கக்கூடாது
இப்ப எல்லாரும் உயர் சாதிங்கும் போது பிராமணர்கள் என்று நினைக்க கூடாது சார்.
நீங்க அதுக்காக ஏதாவது ஸ்டடி பண்ணீங்களா? அதுக்காக இப்ப மண்டல் குழு இருந்துச்சுன்னா இல்ல, மண்டல் குழு கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் இந்தியா முழுவதும் ஆய்வு செய்து அவ்வளோ டேட்டாவெல்லாம் எடுத்து அரசு பணியில் இருக்கிற எல்லா சாதிகளையும் ஒருங்கிணைத்து கொண்டு வந்தது.
ஒரு விஷயம் தெளிவுபடுத்திக்கிறோம். சரி
நீங்க உயர் சாதி இடபிள்யூஎஸ்க்கு என்ன எந்த டேட்டா வச்சு போட்டீங்க?
பேசுவோம்
சார்.
அப்ப இது எல்லாமே கேள்விக்குறியாக
பேச
உயர்
இருக்கு.
வாசல்.
இதோட
சாதிங்கிறது ஒன்னோ ரெண்டோ சார்,
ஆ
முடிச்சிடறேன் இதோட முடிச்சிடறேன்
பார்க்க போறாமே.
நேரம் முடிஞ்சது, நேரம் இல்லை.
இதோட முடிச்சிடறேன் இதோட முடிச்சிடறேன்.
ஆ ஐந்தே நிமிடம் தான்
எனவே இந்த இடஒதுக்கீட்டு பிரிவினருடைய இடஒதுக்கீட்டை எடுத்து தான் இடபிள்யூஎஸ்க்கு கொடுத்திருக்கிறீர்களே தவிர உண்மையில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரி இஸ்லாமியர்கள் அல்ல அல்லது மைனாரிட்டிஸ் இல்லை என்பதுதான் உண்மை.
கொடுக்கிறார். ஆ கண்டிப்பா கண்டிப்பா
எனவே இன்றைக்கு வாக்கு வேட்டையாடுவதற்காக போகிற இடங்கள் எல்லாம் மதவெறியை கலவரத்தை உருவாக்குவதற்கு மோடி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்தில் பயன்படுத்தி அதே டெக்னாலஜியை இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்காரு.
சரி வாசன் சார்.
இது அகில இந்திய அளவில் படுதோல்வி அடையும்.